அதிமுகவின் 7 அமைச்சர்கள் சிறை செல்வார்கள் என திமுக Kovai Selvaraj தெரிவித்துள்ளார்.
அதே மாதிரி வீட்டு வசதி வாரிய வீடு கட்டுறதுல 30% கமிஷன் வாங்கி வீடு கட்ட சொன்னதுனால ஓ பன்னீர்செல்வம் உட்பட எல்லாருமே பணம் வாங்கி அந்த 11 மாடி பில்டிங்கெல்லாம் இன்னும் குடி போகாமல் அது இருக்குது, வழக்கு போயிட்டுருக்கு. அதனால் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி நடந்ததே மொத்த வேலுமணி உட்பட அத்தனை பேருமே எல்லாருமே வந்து ஒரு கொள்ளக்கூட்ட கும்பல் மாதிரி ஒரு ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்களே ஒழிய அவங்க யாரும் மக்களுக்கு சேவை செய்கிற ஆட்சியே நடத்தலை. அதனால தான் காமராஜ் ஆகட்டும், வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், வீரமணி ஆகட்டும், எல்லாரும் 2 விஜயபாஸ்கர் எல்லாரும் 7 அமைச்சர்கள் வீட்டுக்குள்ள ரைடு பண்ணதில் 7 பேரில் 5 பேர் மேலே சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு. இன்னும் 2 பேர் சார்ஜ் ஷீட் போடுவாங்க. வழக்கு போயிட்டுருக்கு. நிச்சயமாக இவங்களால் தப்பிக்க முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் சிறைக்கு போகிறதை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.